வணக்கம் நண்பர்களே, நான் இதை வந்து ஒரு குறுகிய காணொலியாகவும் போட்டிருந்தேன், நான் ஒரு நெடிய காணொலியாகவும் போடுறேன். Pongal puthinam என்று சொல்லி nandhibrandல் ஐரோப்பாவில் வந்து விற்பனை செய்கிறாங்க. இதில் வந்து பொங்கலுக்கு நாங்கள் வாங்க வேண்டிய தேவையான பொருட்கள் எல்லாமே வந்து ஒரு பாக்ஸில் வந்து கிடைக்குது. ஸோ இப்படி தான் அவங்க பேக் பண்ணியிருக்காங்க. இப்போ நான் உங்களுக்கு அதை ஓப்பன் பண்ணி காட்ட போகிறேன், உள்ள என்ன இருக்குதுன்னு சொல்லி. இதில் பார்த்தீங்கன்னா Pongal பானை உண்டு, மூடி, கரண்டி, அரிசி, வறுத்த பயிறு, சர்க்கரை, முந்திரி பருப்பு, உலர்ந்த திராட்சை, ஏலக்காய், கற்கண்டு, மாவிலை, எழுத்துப்புள்ள நிறைய இருக்குது. பூஜை பொருட்கள் எல்லாமே வந்து ஃப்ரான்ஸில் தான் இது ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்கு. இம்போர்ட்டிங் India விலேருந்து வருது. ஸோ இங்கே இருக்கிற தமிழர்களுக்கு வந்து இது ஒரு வரப்பிரசாதமாக தான் பார்க்கப்படணும். 15 யூரோவுக்கு கிடைக்குது. நான் இது நெதர்லாண்டில் வாங்கினேன் நான் ஒரு Tamil கடையில். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம், இணைந்திருங்கள். வணக்கம். ஸோ நான் சொன்னது போல் Pongal puthinam என்று சொல்லி ஒரு பாக்ஸ் தான் இப்போ வாங்கியிருக்கேன். 15 யூரோ கிடைக்குது. இந்த பொங்கலுக்கு தேவையான எல்லா பொருட்களும் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இன்றைக்கு தான் ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறேன். பார்க்கலாம் வாங்க. ஓகே, ஓப்பன் பண்ண போகிறேன். அன்பாக்சிங். நல்ல பேக்கிங் கூட தான் வருது. ஸோ நம்ம யூரோப்பாவில் இருக்கிற வந்து தமிழர்கள் தனித்தனியாக எதுவுமே வாங்க வேண்டியதில்லை, எல்லாம் ஒரேடியாக வருது. Pongal பானையே நம்மளாக 10 யூரோ வரும். ஸோ இங்கெல்லாம் 15 யூரோ கொடுக்குறாங்க. மூடி ஒரு பிளேட் மாதிரி தான் இருக்குது. ஆனால் பொங்கலுக்கு இதுதான் சரி, நம்ம நம்மளை வந்து இப்படி தானே மூடுவோம். ஸோ இதுதான் அது. அதுக்கு பிறகு என்ன இருக்குன்னு பார்க்கலாம் பாருங்க. ஸோ இப்படி தான் இருக்குது. நந்தி கற்கண்டு 25 கிராம் விற்கிறாங்க. இது அவங்களோட பிராண்ட், ப்ராடக்ட் ஆஃப் India. பாரிஸ் போட்டிருக்கு பாருங்க, இதில் தெரியும் பாரிஸ் போட்டிருக்கு. 2027 வரைக்கும் இருக்குது எக்ஸ்பைரி டேட். ஸோ இது ரெண்டாவது பொருள். முதலாவது பிளேட் பார்த்துனாங்க, ரெண்டாவது கற்கண்டு. அதுக்கு பிறகு ரோஸ்டட் மூங் டால், வறுத்த பைத்தம் பருப்பு பயறு, உடைச்ச பயிறு. இதுவும் வந்து 100 கிராம் இருக்குது. ஸோ ஒரு பொங்கலுக்கு 100 கிராம் தராங்க. இதுக்கும் எக்ஸ்பைரி டேட் 2027 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு இருக்கிறது வந்து கேஷும் ரைசன்ஸும் உலர்ந்த திராட்சை ரெண்டுமே இருக்குது. எவ்வளோ கிராம்னு சொல்லி இதில் போடலை, கொஞ்சம் தான் வச்சுருக்காங்க. நினைக்கிறேன் ஒரு 15-20 கிராமுக்கு இருக்குது. இதுக்கும் டேட் வந்து 2027 வரைக்கும் இருக்குது.
அதுக்கு பிறகு இருக்கிறது வந்து ஜாகிரி. இது வந்து தூளாகவே வந்திருக்கு. 500 கிராம் இருக்குது வெல்லம். 500 கிராம் இருக்குது, தூளாகவே இருக்குது. 2027 வரைக்கும் இருக்குது அது டேட்டும். அதுக்கு பிறகு இருக்கிறது சிகப்பு அரிசி. சிகப்பு அரிசி வந்து இலங்கையில் தான் பாவிக்கிறது அதிகம் பொங்கலுக்கு. அது யாழ்ப்பாணத்தில் பாவிக்கிறது கூட. ஸோ இது 750 கிராம் கொடுத்துருக்குறாங்க. சிவப்பு பச்சை அரிசி 2027 வரைக்கும் அதுக்கும் டேட் இருக்குது. அதுக்கு பிறகு பூஜை பொருட்கள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, பார்க்கலாம். அதுக்கு முதல் இதான் பானை, சில்வர் பானை. ஸோ ஓகே, 15 யூரோக்கு 10 யூரோக்கே வந்து பானையை வந்துடும் நார்மலாக. 15 யூரோக்கு இவ்வளோ பொருட்கள் கொடுக்குறதே பெரிய விஷயம். தன்ஷிக் என்று போட்டிருக்கு பிராண்ட். கரண்டி கொடுத்துருக்காங்க, Pongal கரண்டி அஸ்ட்ரோ. அதுக்கு பிறகு இப்போ பூசை பொருட்கள், இது கோபுரம் குங்குமம் இருக்குது. அதுக்கு பிறகு விபூதி இருக்குது. இதுதான் என்னென்னு தெரியல, பாக்கா, இது பாக்கு, உடைச்ச மாதிரி அரைவாசி பாக்கு. அதுக்கு பிறகு இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து அந்த என்ன சொல்கிறது, டூப் ஸ்டிக்ஸ்ன்னு சொல்கிறது, இந்த சந்தன குச்சி மாதிரி இருக்கும், பர்ஃப்யூம்ட என்ன டிஜிட்டல் சாம்பிராணின்ற மாதிரி, அந்த மாதிரி ஒரு சாமான். முதல்ல சின்ன வயசில் பார்த்துருக்கேன்னு எடுத்து இந்த இதில் நம்ம வந்து வாசனைக்காக வைக்கிறது. அதுக்கு பிறகு இது வந்து மாவிலை தோரணம், பிளாஸ்டிக்லேயே சாமி படங்கள் போட்டிருக்கு. ஸோ பூசை அறையில் வந்து கட்டக்கூடியதாக இருக்கும், நல்லா இருக்குது. வேர்த்தாண்டு கேட்டிங்கன்னா நிச்சயமாக வேர்த்தான். ஏன்னா Pongal பானை மட்டுமே எனக்கு தெரிஞ்சு 10 யூரோ வரும் அட்லீஸ்ட். சில இடங்கள்ல 5 யூரோக்கு வாங்கலாம் தான், இல்லாட்டி இல்லை. ஆனால் நார்மலாக ஒரு கடைக்கு போனால் 10 யூரோ வரும். அரிசி, சர்க்கரை. ஸோ 15 யூரோக்கு உண்மையிலேயே இது ஐரோப்பாவில் மலிவு தான். India இலங்கையில் விலை குறைவு தான், இல்லாட்டி இல்லை. ஆனால் இங்கே வந்து இது மலிவுண்டு தான் சொல்லுவேன். ஸோ நீங்களும் இது மாதிரி பொருட்கள் வாங்கலாம். வாங்கியிருந்தீங்கன்னா கமெண்ட்டில் போடுங்க. பொங்கலை வந்து இலகுவாக கொண்டாடுறதுக்கு இந்த nandhibrand ஒரு வழிவகை செய்கிறாங்க. வேறு பிராண்டுகளும் இருக்கும். நான் பிராண்ட் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணல உண்மையிலேயே. நான் இதுதான் எனக்கு ஒரு கிடைச்சிது, ஒரு வித்தியாசமான பொருளாக இருந்தது ஃபஸ்ட் டைம். ஏன்னா வழமையாக தனித்தனியாக தான் வாங்குறேன் நாங்கள். எல்லாமே ஒரே இடத்துல கிடைக்கிறதால ஸோ ஒரு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருந்தது, உடனே வாங்கிட்டு வந்துட்டேன். ஓகே, இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். இன்னொரு காலையில் சந்திக்கலாம். மறக்காமல் Pongal செய்கிற வீடியோவை நான் அடுத்ததில் இணைக்கிறேன். ஸோ அதையும் மறக்காமல் பாருங்கள். அது வந்து இதோட தொடர்ச்சியாக வந்து நான் லிங்க் வீடியோவாக போடுறேன். அடுத்த வீடியோவில் அதை நீங்கள் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.